என் பேர் வேல்முருகன். நான் ஆந்திரா புண்ணி நெல் நட்டுருக்கேன். தை மாதம் தான் அறுவடை பண்ணுவோம். கிழக்க வெள்ளை புண்ணி நட்டுருக்கோம், நட்டுட்ருக்கோம். அதுவும் தை கடைசிக்கு தான் இருக்கும். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 ஏக்கரில் நாங்கள் நெல் நட்டுருக்கோம். இயற்கை விவசாயம் தான். அதிக மாட்டு சாணியை பயன்படுத்துகிறோம். மாடு ஒரு 10 மாடு நிற்கிது. 2 நாளைக்கு ஒருக்கா தண்ணி விடுவோம். மருந்து அதிகமாக பயன்படுத்துறதில்ல. முடிஞ்ச இயற்கையில் பண்ணிக்கிறது. நான் 12ஆவது படிச்சுட்டு மாடு பார்த்துக்கிட்டு இந்த விவசாயத்தை பார்த்துட்டு இருக்கோம். சொந்தமாக உழவு ஓட்டிக்கிட்டோம். வண்டி நம்மகிட்ட இருக்குது. ஆடு மாடு பார்க்குறது தான் தொழில். அப்புறம் நெல் நட்டுக்கிட்டு வயலை பார்க்க சரியாயிரும். 2 நாளைக்கு தான் தண்ணி விடுவோம். கொஞ்சம் வரை இயற்கை விவசாயம் பண்ணுங்க எல்லாருமே, உடம்புக்கு நல்லது. ஏன்னா சாப்பிட்ற பொருள் இப்போ அதிகமாக செயற்கை உரம் பயன்படுத்துறாங்க. நிறைய இடத்துல இயற்கை அதிகம் பயன்படுத்திடுவாங்க. இன்னும் அதிகப்படுத்தினா இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம உடம்புக்கு எந்த வியாதியும் வராது. அதை பத்தாம கோழியெல்லாம் வளர்க்குறாங்க. இப்போ படிச்சுட்டு சும்மா இருக்கிறதோட இது மாதிரி நிலம் இருக்கவங்க அதிகமாக படிச்சுட்டு இயற்கை விவசாயம் பண்ணுங்க. நல்லா ஒரு லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆடு மாடு எருவை போட்டால் போதும், நம்ம வயலில் தானாக விளையும். செலவு அதிகமாக வராது, அது வராது. லாபத்தை எதிர்பார்க்கலாம். முடிஞ்ச வரை இயற்கை விவசாயம் பயன்படுத்துங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் ஐந்திணை ஃபார்மில் நாங்கள் மீன் அமிலம், பஞ்சகவ்யம் இதெல்லாம் வாங்கி நாங்கள் பயன்படுத்துகிறோம். நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்க, நல்லாயிருக்கும். முடிஞ்ச வரையும் இயற்கை விவசாயம் எல்லாரும் பண்ணுங்க. இயற்கை விவசாயம் பண்ணோம்னா உடம்புக்கு எந்த பிரச்சனையும் வராது. இன்றைக்கி நிறையா மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்றாங்க. மக்கள் வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்காங்க நிறையா பேர் இயற்கையை விட்டுட்டு. அதனால் முடிஞ்ச வரையும் செயற்கை போய் விட்டுருங்க, இயற்கை அதிகமாக பயன்படுத்துங்க. இது நடுறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14,000 ரூபா செலவாயிடுச்சு எங்களுக்கு. உழவு சொந்தமாக ஓட்டினால எங்களுக்கு ரொம்ப கவலை. அதனால் முடிஞ்ச வரையும் எல்லாருமே நம்ம கஷ்டப்பட்டோம்னா அதில் பலன் இருக்குது. இயற்கையை பயன்படுத்துங்க. ஒரு 20 வருஷமாக நான் அந்த விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். வேற எங்கேயும் போகல. நமக்கு டிரைவிங் தெரியும். அதனால் வண்டியை ஓட்டிக்கிறது நம்மளே ஓட்டிக்கிட்டு நான் இயற்கையாக சொந்தமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். லாபம் இல்லாட்டியும் நாங்கள் கடன் இல்லாமல் இருக்குது. அதனால் இயற்கை விவசாயம் எல்லோரும் பண்ணுங்க. மாடு நிறையா வச்சுக்கிட்டோம். அதிகமாக இயற்கையை பயன்படுத்தினோம்னா நல்லா வயலில் விளையும். நீங்கள் வந்து விவசாயம் ஏன் பண்ணுற, மற்ற வயலுக்கு போயிருக்கலாமேன்னு கேட்குறீங்களா? அதெல்லாம் வந்து விவசாயம் பண்ணிட்டா நம்ம சௌகரியத்துக்கு விவசாயம் பண்ணிக்கலாம், அறுத்துக்கலாம், நம்மளே சாப்பிட்டு நம்மளே உற்பத்தி பண்ணி நம்மளே சாப்பிட்டுக்கலாம். யாருக்கிட்டையும் போய் கடை வாங்கிட்டு கை கட்டிட்டு போய் வேலை செய்கிறதோட எனக்கு இதான் பிடிச்சிருக்குது. அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, ஏதாவது இதை செய்ய அதை செய்ய. நம்ம வயலுக்குள்ள நம்ம வயல் எல்லாருக்கும் அப்புறம் இயற்கையாக பண்ணோம்னா லாபமும் இருக்குது, மன கஷ்டமும் இருக்காது, எந்த ஒரு டென்ஷன் பிரச்சனை வராது. நம்ம வந்து நம்ம சொந்தமாக அதை பாடுபட்டு நம்மளே இது உற்பத்தி பண்ணி நம்மளே சாப்பிட்டுக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. அதனால் முடிஞ்சவரை எல்லாரும் படிச்சவங்க எல்லா இளைஞர் எல்லாருமே இயற்கை விவசாயம் பண்ணுங்க. நிலம் இருக்கவங்க எல்லாருமே பண்ணுங்க. படிச்சுட்டு சும்மா இருக்க வேணாம். அதனால் இருக்கிற இடத்துல பயன்படுத்திக்கிட்டால் போதும். போதும் மரமே புண்ணு செய்கிற மனங்கிற மாதிரி நல்லாயிருக்கும். மாட்டு சாணி தான் பயன்படுத்துவோம். மாட்டை வருவோம் பாருங்கள், மாடு அங்கே நிற்கிது. ஃபுல்லாக மாட்டு சாணி தான் அதிகம் பயன்படுத்துவோம். அது எங்கள் அப்பாவை கேட்க மாட்டார். அப்போ போய் கொஞ்சம் உரத்தையும் போட்டுருவார். சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு. பெரியவங்களை சொல்கிற இந்த மாதிரி நான் சொல்கிறது. ஆனால் எனக்கு இயற்கையாக செய்யணும் தான் ரொம்ப ஆசை. 10 வருஷமாக செஞ்சுட்டு தான் இருந்தேன். இப்போ தான் 2-3 வருஷமாக இது மாதிரி உரத்தை பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் முடிஞ்சவரை எல்லாரும் இயற்கை விவசாயம் பண்ணுங்கள், நல்லது. நிலம் இருக்கும், தயவு செய்து நல்லா நல்லா செய்யுங்க. நாங்கள் மாட்டு எருவை, மாட்டு சாணி தான் அதிகமாக பயன்படுத்துகிறோம். 2 நாளைக்கு ஒருக்கா தண்ணி விடுவோம். மருந்து அதிகமாக பயன்படுத்துறதில்ல. ஆனால் இயற்கை உரம் முன்னாடி பண்ணிகிட்டு இருந்தோம், இப்போ செயற்கை உரம் பண்ணிகிட்ருக்கோம். இயற்கை பண்ணுறது நல்லது, செயற்கை பண்ணக்கூடாது, உடம்பு கெடுதல் தான். ஆனால் இயற்கையாக பண்ணுறத பண்ண முடியல இப்போ. பாருங்கள், இது ஃபுல்லாக ஆந்திரா புண்ணி.
இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளை பொன்னி. இது வந்து கருங்காட்டுக்கு நடுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 60 நாள் பயிர் இது. இதுக்கு முன்னாடி நட்டோம்னா மழை பெய்யலைன்னா இது வந்து நெல் வீணாயிருது, அது சரியாக புடைக்க மாட்டேங்குது. அதனால் ஒரு 60 நாள் பயிர், 60 நாள் 70 நாள் கூட நல்லா வெள்ளை பொன்னி பற்றி நமக்கு சாப்பாடு நல்லா இருக்குது. எவ்வளோ வெயில் அடித்தாலும் மழை பெஞ்சாலும் வந்துடும். பயிர் இவ்வளோ வளர்த்தி இருக்குது, நம்ம வந்து இது பண்ண வேணாம். லேசாக தலையை திருவிட்டு நட்டோம்னா அருமையாக வந்துடும். கருங்காடு கிழக்கு நடவு ஆகிட்டு இருக்குது. இது பயிர் நாளைக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம் நாங்கள். இது தை கடைசிக்கு வந்து அறுத்துரும். எல்லாம் ஆள் கூலி விட்டு நட்டோம் ஃபஸ்ட்டு. ஒரு 16,000 செலவாயிருச்சு இதுக்கு. அப்புறம் இப்போ பார்த்தோம் காசு அதிகமாக செலவாகுதுன்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டோம், கிழக்கு வந்து கருங்காடு ஒரு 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 ஏக்கர் மேலே நான் 1.5 ஏக்கர் நடுறோம். இப்போ வந்து நாங்கள் சொந்தமாகவே எங்கள் வீட்டில் இருக்கவங்க அப்பா அம்மா எல்லோரும் வச்சு, எங்கள் வீட்டுக்காரம்மா வச்சு எல்லோரும் இப்போ நட்டுக்கிட்டு இருக்கிறோம். நாளைக்கு நடவு ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 2 நாளைக்கு கஷ்டப்பட்டாலும் அதில் ஒரு லாபம் இருக்குது. அதனால் நம்ம முடிஞ்சவரை நம்ம வீட்டாளுங்களே நம்ம வந்து இறங்கி வேலை செஞ்சோம்னா ஒரு 10 ரூபா லாபம் பார்க்குறது வாய்ப்பு இருக்குது. நெல் வந்து நம்ம வந்து நட்டு அதை கரெக்டாக களை பறிச்சுட்டு உரம் போடுறாங்க. நம்ம வந்து அதை கொஞ்சம் மருந்து வந்து அடிச்சுக்கிட்டு, மருந்து அடிக்கணும் இயற்கையாக மருந்து. இப்போ வந்து இந்த இது மாதிரி பார்த்திங்கன்னா கத்தாழை, வேப்பந்தழை, வேப்ப எண்ணெய், கேரக்கிழங்குன்னு ஒரு கிழங்கு இருக்குது. இது மாதிரி ஒரு 4-5 வகையான கிழங்குலாம் இருக்குது. அதெல்லாம் வச்சு நல்லா கல்லில் குத்தி ஊற போட்டு ஒரு 15 நாள் கழித்து நம்ம வயலில் அடித்தோம்னாவே கிட்டத்தட்ட சீக்கு அதிகமாக வராது, பூச்சிலாம் வராது, நல்லாவே இருக்கும். முடிஞ்ச வரலையும் இயற்கை பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம அதே மாதிரி நம்ம சொந்த ஆளுகளை வச்சு நம்மளே வீட்டாளுங்களே கொஞ்சம் நெருக்கி பிடிச்சி வேலை செஞ்சோம்னா ஒரு 10 ரூபா லாபம் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரலையும், ஏன்னா ஒரு வாரம் தான் கஷ்டப்பட போகிறோம், செஞ்சிங்கன்னா கொஞ்சம் ஒரு கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஆந்திரா பொன்னி இல்லைன்னா வெள்ளை பொன்னி எதாக இருந்தாலும் சாப்பாடு வேணுங்கிறவங்க நம்ம என் நம்பருக்கு கூப்பிடுங்க. நான் நம்பர் தரேன். நம்பர் சொல்லிட்டோம்னா 89 40 357 303 நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஆந்திரா பொன்னியமாக எடுத்துக்கலாம், வெள்ளை பொன்னியமாக எடுத்துக்கலாம்.